Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் தலைமை ஆசிரியர் குபேந்திரன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
தேர்தல் ஆணையம் ஒவ்வொரு முறை தேர்தலின் போதும் நூறு சதவீதம் வாக்குப்பதிவு நடைபெற வேண்டும் அப்படின்றதுக்காக இலக்கெல்லாம் வைத்து விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக அதற்காக கொடுக்கப்பட்ட ஃபண்டை எந்தெந்த வகையில் மக்கள்கிட்ட கொண்டு போய் விழிப்புணர்வு சேர்க்கணும் அப்படின்றதுக்காக பல நிகழ்ச்சிகள் நடத்துகிறாங்க. அப்படியெல்லாம் ஆசைப்படக்கூடிய தேர்தல் ஆணையம் இப்போ இந்த நூறு சதவீதம் வாக்காளர்கள் இருக்கணுன்றதை எப்படி உறுதிப்படுத்தணும்? பீகாரில் கூட வாக்கு சதவீதம் அதிகரித்திருக்குன்றதை தலைமை தேர்தல் ஆணையர் நன்றி தெரிவித்திருந்தார். அது ஒரு பெரிய மகிழ்ச்சியாகவே சொல்லியிருந்தார். அப்படியெல்லாம் நினைக்கும் போது இப்போ இந்த எஸ்ஐஆர் விவகாரத்தில் இன்னும் தேர்தல் ஆணையம் என்ன முனைப்பை காட்டணும்?
பீகாரில் என்ன வாக்கு சதவீதம் உயர்ந்திருக்குது? அறுபத்தஞ்சி அறுபத்தி ஆறே வந்து மகிழ்ச்சி அளிக்கிறதுன்னா இப்போ மீதி முப்பத்தஞ்சு சதவீத வாக்கு எங்கே போச்சு? ஏன் ஓட்டு போட வரல? இதுதான் உங்களுடைய உச்சபட்ச மகிழ்ச்சியா? அதாவது சுதந்திரம் அடைந்து இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு இப்போ வாக்குப்பதிவில் டிஜிட்டல் மயமாக்குற அளவுக்கு போய்விட்ட பிறகு நீங்கள் இன்னும் அறுபத்தி ஆறே வந்து ஒரு பெரிய பெருசுன்னு நினச்சிங்கன்னா இதை விட அபத்தம், முட்டாள்தனம் வேறு எதுவுமே இல்லை. நீங்கள் நூறு சதவீத வாக்குப்பதிவு செய்ய வேண்டும் என்று தேர்தல் கமிஷன் ஒரு அட்டானமஸ் பாடி, ஒரு தன்னிச்சையாக இயங்குகிற ஒரு நிறுவனம் தேர்தல் கமிஷன். இந்த நிறுவனம் வந்து எப்படி செயல்படுது? நான் என்ன கேட்குறேன், பீகாரில் தேர்தலுக்கு முந்தி நீங்கள் கொண்டு வந்த எஸ்ஐஆருக்காக சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் கேஸ் போட்டாங்க. நீங்கள் அறுபத்தஞ்சு லட்சம் பேர் நீக்கினீங்க, இருபது லட்சம் பேர் சேர்த்தீங்க, எவ்வளோ பிரச்சனை வந்தது. அப்போது அடுத்து ஒரு ஐந்து மாநில தேர்தல் நடக்கப் போகிறது. தமிழ்நாடு, மேற்கு வங்கம், அசாம், கேரளா, பாண்டிச்சேரி. அப்போ இந்த ஐந்து மாநிலத்துக்கு எப்போது நீங்கள் எஸ்ஐஆரை நடைமுறைப்படுத்த போகிறீர்கள்? இந்த கேள்வி வரணுமா இல்லையா தேர்தல் கமிஷனுக்கு? அப்போது இந்த அக்டோபர் மாதம் தொடங்குகிற இந்த எஸ்ஐஆர் திட்டத்தை நீங்கள் ஆகஸ்ட் மாதம் தொடங்கி இருந்தால், எப்போ பீகாரில் நீங்கள் கொண்டு வரீங்களோ அப்போவே தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்திருந்தால் பல பிரச்சனை தீர்ந்திருக்கும். நீங்கள் நூறு சதவீத வாக்கெல்லாம் வந்து எதிர்பார்க்கவே வேண்டாம். ஏன்னா எப்படின்னா, இந்த மத்திய அரசு ஏஜென்சிகள் வந்து மகா மகா மட்டமாக செயல்படுகிற ஏஜென்சிகள். நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பேப்பர் எல்லா பேப்பரில் பார்த்துருக்கோம், தினமணி பார்த்துருப்பீங்க, தந்தி பார்த்துருப்பீங்க. ஒரு போலீஸ்காரர் விலங்கு வச்சுருப்பார், டிஜிட்டல் அரெஸ்ட், பயப்படாதீர்கள், இது ஏமாற்று வேலை, கால் பக்கம் விளம்பரம். ஏங்க முப்பதாயிரம் கோடி ரூபாய் அடிச்சுட்டு போயிட்டாங்க இந்த ஒன்றரை ரெண்டு வருஷத்தில் டிஜிட்டல் அரெஸ்ட்ன்ற பேரில். நீங்கள் இன்றைக்கி விளம்பரம் கொடுத்துட்ருக்கீங்க. இந்த விளம்பர புத்தி வந்து எப்போ இருந்திருக்கணும்? முதல் முறை புகார் வந்த உடனே இதில் ஏமாந்தவர்கள் மருத்துவர்கள், ஓய்வு பெற்ற இராணுவ அதிகாரிகள், ஓய்வு பெற்ற அரசியல்வாதிகள், எம்எல்ஏக்களே பணத்தை இழக்கிற மோசடிக்கு எப்போ நீங்கள் வந்து விளம்பரம் கொடுத்துருக்கணும்? இந்தியா முழுக்க நடக்குது.
வட மாநிலத்தில் இருக்கிறவங்க தென் மாநிலத்தில் போய் ஏமாத்துறாங்க, இங்கே இருக்கிறவங்க அங்கே போய் ஏமாத்துறாங்கன்னு வருது இல்லை. இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண்பதற்காக இப்போ விளம்பரம் கொடுக்குறீங்க. இதுதான் வந்து மத்திய அரசுடைய ஏஜென்சிகள். இப்போ தேர்தல் கமிஷன் பார்த்தீங்கன்னா, நீங்கள் இந்த திட்டத்தை முன்கூட்டியே தொடங்கியிருந்தால் இவ்வளோ நெருக்கடி இல்லை. நீங்கள் சென்னை, மூன்று சென்னை, தென் சென்னை, மத்திய சென்னை, வட சென்னை, இப்படிப்பட்ட நகரில் கடந்த நாடாளுமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் மொத்த வாக்குப்பதிவு ஐம்பத்தைந்து புள்ளி ஒன்பது நான்கு, கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஆறு சதவீதம். சென்னையில் நாற்பத்தி எட்டு புள்ளி ஆறு ஒன்பது லட்சம் பதிவு செய்யப்பட்ட வாக்காளர்களில் மொத்தம் பதிவான வாக்குகள் எத்தனை தெரியுங்களா? இருபத்தி ஏழு புள்ளி ரெண்டு நாலு லட்சம் பேர். எப்படி இருக்கு? ஐம்பத்தி ஆறு சதவீதம். அப்போ மீதி என்ன? நீங்கள் ஒரு பதினஞ்சு சதவீதத்தை விட்டுருங்க, ஹண்ட்ரட் ஒன்னா எயிட்டி ஃபைவ். அப்போ எத்தனை சதவீதம் லாக்கு? நாலு. இது ஒரு இரு இருபத்தொன்பது சதவீதம் எங்கே போச்சு? மூன்று எம்பி தொகுதியில் மிக குறைவான தொகுதி எடுத்தீங்கன்னா மத்திய சென்னை, அதாவது ஐம்பத்தி ரெண்டு புள்ளி ஒன்று ஆறு, ரொம்ப மிக குறைவான வாக்குப்பதிவானது வந்து மத்திய சென்னை. அப்போது ஒட்டு மொத்தமாக ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் ஆனதை விட கம்மியாக இருக்குது. இந்த லெவலில் தான் இருக்குது. ஐம்பத்தி ஆறு சதவீதம் கூட படித்த நகரத்தில் சென்னையில் கிடையாது, வட சென்னையில் மட்டும்தான் கொஞ்சம் கூடுதலாக இருக்குது. இப்படி இருக்கும்போது நீங்கள் எஸ்ஐஆர் என்ற ஒரு திட்டத்தை கொண்டு வந்து ஒரு மாதத்திற்குள் நீங்கள் விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செய்ய வேண்டும். அதுக்கப்புறம் வந்து நீக்கப்பட்டவர்கள் மீண்டும் ஒரு மாத காலத்தில் வந்து விண்ணப்பிக்கணும் ஜனவரிக்குள்ள. பிப்ரவரி ஏழாம் தேதி கடைசி கட்ட வாக்காளர் பட்டியல் வெளியிடப்படும். இதில் இல்லைன்னா எத்தனை பேர் ஓடி போய் பதிவு செய்ய போகிறாங்க? ஏற்கனவே ஓட்டு போடுறதுக்கு வரவும் குறைவு. இதில் நீங்கள் இல்லைன்னு வச்சிங்களா சந்தோஷமாக இருப்பான், வீட்டுக்குள்ளே படுத்து தூங்கிடுவான். அன்றைக்கி லீவு நாள் இல்லைப்பா கிளம்பு மகாபலிபுரத்துக்கு, பாண்டிச்சேரிக்கு டூர் போயிடுவான். இந்த லெவலில் இருக்கிற தேர்தல் கமிஷன் இது எப்படி வந்து முடிவு செய்திருக்கணும், எப்படி தீர்மானித்திருக்கணும்? திமுக மட்டும்தான் வரிஞ்சி கட்டிக்கிட்டு இப்போ படிவத்தை போய் கொண்டு போய் சேர்க்கறது, பூர்த்தி செய்யப்பட்ட படிவத்தை கொண்டு போய் அதிகாரிகிட்ட கொடுக்குற பணி திமுக மட்டும் செய்யுது.
இங்கே சார் அதிமுக எங்கே போச்சு? தமிழக வெற்றி கழகம் புதுசாக வந்திருக்க ஒரு இளைஞர்கள் பெரும் படை கொண்ட கட்சி, அவ்வளோ யூத் இருக்கிறாங்க. இப்போ அவங்களாம் இந்த எஸ்ஐஆர் பணியில் இல்லையா?
அதாவது திமுக ஏன் செய்யுதுன்னா ஆளுங்கட்சியாக இருக்கிறது, அவங்களுடைய வாக்குகளை வந்து சிந்தாமல் சிதறாமல் மீண்டும் கொண்டு வரணும்னு இறங்கி செய்கிறாங்க. இப்போ அதிமுக என்ன சொல்கிறாங்கன்னா, திமுகனா திமுக வாக்குகள் மட்டுமா வந்து வாக்காளர் பட்டியலில் சேர்ப்பதற்கு திமுக பாடுபட போகிறது? எல்லார் வாக்குகளையும் சேர்ப்பதற்கு தான் திமுக வேலை செய்கிறது. அதிமுக வாக்குகளையும் திமுக சேர்க்க வேண்டும். ஸோ எங்களுக்கு வேலையே மிச்சம், எங்களுக்கு வேலையே இல்லை. எங்க அதாவது திமுக வந்து வாக்காளர் பட்டியலில் எல்லாருடைய வாக்குகளையும் சேர்த்தாலும் ஆட்சிக்கு வரப்போவது நாங்கள் தான், எங்களுக்கு தான் ஓட்டு போட போகிறாங்கன்னு அப்படியே மகிழ்ச்சியில் இருக்காங்க.
அது எப்படி? இல்லை சார், திமுக காரவங்க வாக்குகளை இந்த பட்டியலில் இடம்பெற வைக்கணும் அப்படின்ற பணியை செஞ்சாங்கன்னா, அதில் ஒரு குறிப்பிட்ட சதவீத மக்கள் வந்து திமுக ஆதரவு இல்லாத நபர்கள் கூட திமுகவுக்கு ஓட்டு போடுவோம், ஏன்னா அவங்க தானே நமக்கு இந்த பட்டியலில் சேர்க்கறதுக்கு உதவி புரிஞ்சாங்க அப்படின்னு நினைப்பாங்க.
அந்த மனப்பான்மை வந்துடக்கூடாது.
அப்படி வந்துடும். அப் அது இயல்பு அது. ஆனால் அந்த கட்டத்தை எப்படி அதிமுக தங்களுக்கான வாக்குன்னு நினைக்குதுன்னு கேட்குறேன்.
இல்லை, இப்போ என்னென்னா ஆளுங்கட்சி வந்து அவங்கக்கிட்ட பணம் இருக்குது, ஆட்கள் இருக்காங்க, அதிமுக ஆட்கள் இருக்காங்க, பணம் இல்லை, இந்த மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு ஒதுங்குறாங்க. அதாவது இது மிகப்பெரிய தவறான ஒரு சிந்தனை. தவறான சிந்தனை என்பதை விட ஒரு அரசியல் கட்சி எப்படி இருக்க வேண்டுமோ அப்படி இருந்து பாதையிலிருந்து விலகி போகிற சூழல் இருக்கு, ரொம்ப மோசம். இப்போது சென்னையை பொறுத்த வரைக்கும் சேகர் பாபு இப்போ தான் சில நாட்களுக்கு முன்பு தான் தீபாவளிக்கு பரிசு கொடுத்தார். அதுக்கு முன்பு பிஎல்ஏ டூ அப்படின்ற ஒரு இந்த வாக்காளருடைய ஏஜெண்டுகளுக்கு ஒரு வாட்சு, மொபைல் ஃபோனு, ஒரு ட்ராலி சூட் கேஸு, அஞ்சாயிரம் ரூபாய் கேஷுன்னு என்னென்ன பரிசு கொடுத்தாரோ கொடுத்தார். இப்போ திரும்பவும் இந்த எஸ்ஐஆருக்காக விண்ணப்ப படிவங்களை ஒவ்வொரு பிஎல்ஏ டூ, இந்த வாக்காளர் ஏஜென்ட்டில் ரெண்டாம் நம்பரில் இருக்கிற பிஎல்ஏ டூ என்று சொல்லப்படுகிற நபர்கள் ஒவ்வொரு வார்டுலேயும் ஐம்பது ஐம்பது படிவங்களை கொடுத்து அதை பூர்த்தி செய்து கொண்டு வந்து கொடுக்கணும். அவங்க கொடுக்கலாம் கூட சரி பார்க்கணும். இதற்கு இன்னைக்கு பணம் தரார். ஒரு வார்டுக்கு இருபது லட்ச ரூபா ஒதுக்கி இருக்கிறார், செலவு பண்ணுறார். மீண்டும் அவருடைய மாவட்டத்தில் பரிசு மழை கொட்டுகிறது. அதிமுக வேடிக்கை பார்க்குது. நான் கேட்குறேன், நீங்கள் உங்கள் கட்சியினுடைய நிர்வாகிகள் இருக்காங்க, அவங்க போய் தேர்தல் அதிகாரிகிட்ட நாங்கள் சரி பார்க்கணும், எந்தெந்த இடத்துக்கு கொடுத்தீங்க, இது பாருங்க இந்த இடத்துல கொடுக்கல. அதிமுக தலையே தென்படல. நேற்றெல்லாம் சென்னையில் திமுக கவுன்சிலர்கள் மட்டும் அதிமுக கவுன்சிலர் இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் ஒவ்வொரு வீட்டுக்கு எஸ்எம்எஸ் அனுப்புகிறாங்க. ஏற்கனவே திமுக அறிவாலயத்தில் மொபைல் நம்பர் கொடுத்து ஒரு வார் ரூம் செட் பண்ணியிருக்கு. உங்களுடைய விண்ணப்ப படிவத்தை எப்படி பூர்த்தி செய்ய வேண்டும், உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கேளுங்கள். இப்படி திமுக வேலை பார்க்குது. நீங்கள் கேட்டீங்க தவெக, தவெக இறங்கணும் களத்தில். திமுக மாதிரி இளைஞர் பட்டாளத்தை வைத்துக்கொண்டு தேர்தல் அதிகாரிகளை தொடர்பு கொண்டு இந்தந்த பகுதிகளில் முதல் முறை வாக்காளர்கள் யார், எவ்வளோ பேருக்கு கொடுத்தீங்க, இதெல்லாம் எங்கள் வாக்குன்னு ஓடி வரணும். சும்மா போராட்டம் பண்ணிட்டு ஒதுங்கி போகிறாரு, என்ன பிரயோஜனம்? சேகர்பாபு வந்து அவருக்கு பணம் இருக்குது சார், அவர் அடித்து தூக்குறாரு, அவர் பணம் கொடுக்குறாரு, கட்சியில் வேலை செய்யறதுக்கு ஆள் இருக்காங்க, எங்களுக்கு ஆளுன்னு அதிமுக ஒதுங்குவதும் தவறு. நாங்கள் போராட்டம் பண்ணுவோம் மத்திய அரசு எதிர்த்து, இந்த எஸ்ஐஆர் வேண்டான்னு சொல்லுவோம், தேர்தலுக்கு பின்னாடி பண்ணுங்கன்னு சொல்லுவோம், இதோட எங்கள் வேலை முடிஞ்சு போச்சுன்னு தவெக சொன்னால் அது அதை விட தப்பு.
இல்லை, இப்போ எஸ்ஐஆர் வேண்டாம் அப்படின்னு நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருக்கிறதும் அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறது திமுக. ஆனால் இந்த எஸ்ஐஆர் பணியில் தீவிரமாக பணியாற்றிட்டு இருக்கிறதும் திமுகவாக இருக்குது. எஸ்ஐஆரை ஆதரிக்கிற அதிமுக களத்தில் இல்லை, சுணக்கம் காட்டுது அப்படின்னு சொன்னால் இப்போ மக்கள் யாருக்கு வாக்களிப்பாங்க?
யாருக்கு வாக்களிக்கிறார்கள், யாருக்கு வாக்களிக்க மறுக்கிறார்கள் என்பது விவாதம் அல்ல. இப்போது ஏற்கனவே ஓட்டு இருந்தாலுமே நம்மால் வந்து சோம்பேறியாக இருக்காங்கன்னா நான் முதல்ல சொல்கிறேன், அது வந்து இந்த முறை இன்னும் நீங்கள் வாக்கு வந்து ஒருத்தனுக்கு இல்லைன்னா சந்தோஷமாயிடுவான். இவர் யார் என்ன டெஸ்ட் பண்ணுறதுக்கு, எலெக்ஷன் கமிஷன் என்ன டெஸ்ட் பண்ணுறதுக்கு ஆளா, மட்டும் வீட்டுக்கு போய் படுத்துப்பான். ஸோ இப்போ ஆளுங்கட்சிக்கு நெருக்கடினா ஆட்சிக்கு வரணும், மீண்டும் ஆட்சி தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். ஸோ தங்களுடைய வாக்குகளை, அதாவது திமுக ஆதரவு பெற்ற வாக்குகளை, இஸ்லாமியர் வாக்குகளை, கிறிஸ்துவர் வாக்குகளை இல்லைன்னு சொல்லிட்ட சிக்கல்னு இவங்க ஓடி வராங்க. இது எல்லாமே நியூட்ரல் ஓட்டு இருக்குது, முதல் முறை வாக்காளர் ஓட்டு இருக்குது, அதிமுக பொறுப்பு இருக்குது. இப்போது எ.வ.வேலு இறங்கி அடிக்கிறார். சில மாவட்டங்களில் அவர் தொடர்ந்து ஃபோன் செய்து, நீங்கள் வந்து இதெல்லாம் வேலையை பாருங்கள், திமுக வந்து எப்படி வேலை பார்க்குதுன்னா அந்த வாக்காளர்கள் மகிழணும், அவன் நமக்கு ஓட்டு போடக்கூடாதுன்னு நினச்சா கூட நம்ம செய்கிற உதவியை பார்த்து அவன் நமக்கு ஓட்டு போடணும்னு எ.வ.வேலு சொல்லிட்டு இருக்கார் அவருடைய மாவட்டத்தில். ஸோ எல்லாரும் வந்து திமுக அப்படி வேலை செய்யும்போது நீங்கள் அதிமுக எப்படி இருக்கணும்? நம்ம ஒன்றும் கிடையாது. நீங்கள் உங்களுடைய பணம் செலவு பண்ண வேண்டாங்க. கட்சிக்காரங்க இறக்கி விட்டு உங்களுக்கு டீ காஃபி டிஃபன் வாங்கி கொடுங்க, பிரியாணி வாங்கி கொடுங்க. எதுக்கு பணம்? ஏற்கனவே பிஎல்ஓ வந்து அதிகாரிகள் வந்து கொடுத்துட்டு போயிட்டாங்க. இப்போ இவங்க வந்து எந்த வீட்டிலும் இண்டிவிஜுவல் வீட்டில் இருந்தால் பரவாயில்ல, அப்பார்ட்மெண்ட்லாம் அப்படி கொத்து கொத்தாக கொடுத்துட்டு போயிட்டாங்க. விளக்கவே இல்லை, யாருக்கும் சொல்லவே இல்லை. எப்படி வந்து இது ஃபில்லப் பண்ணி அவங்க வாங்க போகிறாங்க? சாயங்காலத்தில் வராங்க. பல பேர் வீட்டு விட்டு வெளியே போனால் வேலைக்கு ராத்திரி வராங்க. அவங்க வந்து எப்படி வாங்க போகிறாங்க? ஏகப்பட்ட குழப்படி. இப்போ திமுக இதை வந்து இறங்கி வேலை பார்க்குதுன்னா அவங்க ஆளுங்கட்சியாக இருக்கிறாங்க, செலவு பண்ணுறாங்கன்னு அதிமுக ஒதுங்குவது தான் மிகப்பெரிய ஒரு துன்பமும் வேதனையும் நிறைந்த ஒரு வேலை.
சேகர்பாபு சென்னையில் செலவு பண்ணுறார். எ.வ.வேலு சொன்னீங்க. ஏவாவேலுக்கு ஒதுக்கப்பட்ட பொறுப்பான இடத்துக்கு மட்டும் அவர் இந்த பணிகளை செய்கிறாரா, இல்லை வட மாவட்டங்கள் முழுக்க மற்ற மாவட்டங்களையும் அவர் பொறுப்பாக எடுத்துக்கிட்டு இந்த பணிகளை செய்கிறாரா?
சேகர்பாபு வந்து அவர் மாவட்டத்தில் செய்கிறார், எ.வ.வேலு அவர் மாவட்டம் தான். ஆனால் தமிழ்நாடு முழுவதும் தனது ஆதிக்கத்தை ஒவ்வொரு மாவட்டத்திலும் தனக்கான ஆதரவாளரை உருவாக்கி கொண்டிருக்கிற எ.வ.வேலு பல்வேறு வேலைகள் செய்கிறார். அதாவது திருவண்ணாமலை மாவட்டத்தில் மட்டுமல்ல, எல்லா மாவட்டத்துக்கும் தனதுடைய கரங்களை நீட்டுகிற செயல் வந்து எப்படின்னா, ஏன்னா அவருடைய காட்டில் மழை, எ.வ.வேலு துறையில் ஐவிஎஸ் டிபார்ட்மெண்ட்டில் அதாவது வாங்குகிற கமிஷன் இருக்குல்ல, சாதாரண கமிஷன் கிடையாது. ரோடு போடுற கமிஷனில் பன்னெண்டு ப்ளஸ் ஏழு ப்ளஸ் ஆறு ப்ளஸ் ஏழு முப்பத்தி ரெண்டு சதவீதமாக. அப்புறம் அவர் எப்படி என்ன பண்ணுவார்? தமிழ்நாடு ஃபுல்லாக அவர் கரம் நீள தானே செய்யும். வெறும் வந்து அவர் திருவண்ணாமலை மாவட்டத்தில் மட்டுமல்ல, சென்னைக்கு வெளியே கன்னியாகுமரி வரைக்கும் அவர் ஆளுமை மிக்க தலைவராக இருக்கிறார். அதனால் அவருக்கு பல்வேறு இடத்துல உத்தரவு போகுது. இதெல்லாம் திருச்சியில் நேரு வந்து அவர் விட்டுருவாரா? விட போகிறதில்ல. அன்பில் மகேஷ் இருக்கார், நேரு இருக்கார், அமைச்சர்களாக அவங்க செய்ய போகிறாங்க. கடலூரில் எம்ஆர்கே பன்னீர்செல்வம் இருக்கார், எல்லோரும் இருக்கிறாங்க. ஆனால் எ.வ.வேலு அவர் துறையில் வந்து வாங்குகிற கமிஷனால் பல கொடுமைகள், பல சித்திரவதைகள், கான்ட்ராக்டர், ரோடு கான்ட்ராக்டர்ஸ், இதெல்லாம் எப்படின்னா நீங்கள் இதெல்லாம் நன்மை செய்கிறீங்க. ஒரு வார்டுக்கு இருபது லட்சம் சேர ஒதுக்குனார், அவர் எவ்வளோ ஒதுக்குனார் தெரில. இது திமுக ப்ளஸ் ஆகும் போகும், மைனஸ் ஆகும் போகும்.
இப்போ இந்த இடத்துல அதிமுக ஒரு சாதுரியமாக வேலை பார்க்கணும்.
இந்த எஸ்ஐஆர் பணியில் vijay கட்சியை சேர்ந்தவங்கள, ஏன்னா vijay வீடியோலாம் வெளியிட்டிருந்தார். அவர் இந்த சோஷியல் மீடியா, இந்த ஆன்லைன் விஷயங்களில் முனைப்பு காட்டுங்கள்லாம் சொல்லியிருந்தார். அந்த பணிகளில் ஒருவேளை தவெக ஈடுபடுறாங்களா? இந்த மாதிரி பொதுமக்களை வந்து சந்திக்கிறது இல்லாமல் ஒரு ஆன்லைன் விஷயத்துலேயே அவங்க வந்து மூவ் பண்ணுறாங்களா இதை? இல்லை நேரடியாகவே களத்துக்கு போகணும்னு இனிமேல் திட்டமிடுவாங்களா?
போராட்டம் நடத்திட்டாங்க. எஸ்ஐஆருக்கு எதிராக ஒரு பெரிய போராட்டம். மத்திய அரசை திமுக மட்டும் எதிர்க்குமா, நாங்களும் எதிர்க்கிறோன்னு ஆதவ் அர்ஜுனா பயங்கரமாக பேசினார். அந்த சென்னையில் நடந்த போராட்டத்தில் அவர் பார்த்தீங்கன்னா திமுக என்ன செய்கிறது தெரியுமா, நம்ம போராட்டம் நடத்துகிற இடத்துல வந்து நம்மளை வந்து ஒன்று சேர்க்க விடலை, பத்து கிலோமீட்டர் அலைய விட்டாங்க நம்ம தொண்டர்களை. இல்லை உங்களை மாதிரி சின்ன பசங்க, இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு வயசு பசங்க, நீங்களாம் அடுத்த முறை என்ன ஆக போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உதாரணம் சொல்லியிருப்பார் அந்த ஸ்பீச்சில் ஆதவ் அர்ஜுனா. செங்கோட்டையன் வந்து என்ன வயசு எம்எல்ஏ ஆகும்போது? இருபத்தஞ்சி வயசு. இருபத்தஞ்சி வயசுல எம்எல்ஏ ஆகிட்டார். அவரை மாதிரி நீங்களாம் இருக்கிறீங்க, நீங்களாம் எம்எல்ஏ ஆக போகிறீங்கன்ற மாதிரி சொல்லிட்டு ஏன் செங்கோட்டையன் பெயரை மட்டும் ஆதவ் அர்ஜுன் சொல்லணும்? என்ன அதில் அது அதில் என்ன சூட்சுமம்?
அதுதான் நானே கேட்குறேன்.
ஒரு மூன்று நாட்களுக்கு முன்பாக சாந்தோம் பகுதியில் ஒரு பிரபலமான ஒரு விஐபி வீட்டில் செங்கோட்டையனை ஆதவ் அர்ஜுன் சந்திக்கிறார். சந்தித்து நீங்கள் கட்சிக்கு வாங்கன்னு கூப்பிட்றார். கட்சிக்கு வரல, நாங்கள் ஒரு அலைன்ஸாக ஃபார்ம் பண்ணி உள்ளே வரோம். யார் வருவாங்க உங்கள் கூட? என் கூட ஒரு ரெண்டு மூணு விஐபி வருவாங்க. நாங்கள் கட்சியில் சேர்ந்து எங்களுக்கு சரியாக இருக்காது இந்த வயசில். ஸோ ஓபிஎஸ் கிட்ட பேசுகிறேன், இன்னும் ரெண்டு மூணு பேர் இருக்காங்க எம்எல்ஏ, மாவட்ட செயலாளர்கள், நாங்கள்லாம் சேர்ந்து ஒரு அணியாக ஃபார்ம் பண்ணி உங்கள் கூட வரோம் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கார். ஸோ ரகசியமாக கட்சியில் ஆள் சேர்க்கும் படலத்தில் vijay கட்சி தீவிரமாக இருக்கிறது. ஏன்னா vijay கட்சிக்கு வந்து இப்போ இதே மாதிரி தான் அதிமுக எப்படி நினைக்குதோ அதே மாதிரி தவெக நினைக்குது. அதெல்லாம் ஆளுங்கட்சி பார்த்துக்கோ, நம்ம எதுக்கு பார்த்துக்கணும், நம்ம கட்சியில் வந்து ஆள் பிடிக்கிற வேலையை பார்ப்போம். செங்கோட்டையன் ரகசியமாக சந்தித்தார்கள். அவரோடு இன்னொரு பிரமுகர் இருந்தார். இதை தவிர நாஞ்சில் சம்பத்துக்கும் அழைப்பு வந்து கொடுத்துட்டாங்க. இப்போது அதிமுக விஐபிகளை, அதிமுகவுடைய முன்னாள் விஐபிகளை vijay கட்சியில் இழுக்கிற படலம் ரொம்ப சிறப்பாக நடக்குது, ரொம்ப சீக்கிரம் நடக்குது. நாஞ்சில் சம்பத்து ஒரு தலைமை கழக பேச்சாளராக வலம் வருவார். இப்போ செங்கோட்டையன் நம்ம நம்ம கட்சியில் போய் சேர போகிறாரான்னு ஒரு தயக்கம் இருந்ததுன்னு சொல்லி எல்லாம் கீழே பேசினாங்க. அவர் ஒரு அணி, தனி அணி அமைத்து vijay கட்சியில் சேர போகிறாங்க. ஸோ அதிமுகவில் இருக்கிற விஐபிகள் ஏற்கனவே நம்ம ஒரு கார்டு போட்டோம் இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பு. பாஜகவை சேர்ந்த பாண்டிச்சேரி முன்னாள் தலைவர் சாமிநாதன் அவர் வந்து vijay கட்சியில் சேர போகிறார். அதே மாதிரி காரைக்காலுடைய அதிமுக எம்எல்ஏ அசனா அவர் சேரப்போகிறார். ஸோ இப்படி தொடர்ச்சியாக அதிமுக பாஜக ஆட்களை இழுப்பதற்கான வேலையில் ஆதவ் அர்ஜுனா களமிறங்கி இருக்கிறார். இதை விட vijay இன்னொரு வேலை பார்க்க போகிறார்.
இந்த சார் திட்டத்துக்கெல்லாம் போராடுறதுலாம் ஒரு முறை தான். இப்போது அடுத்த வாரத்தில் ஜேபிஆர் கல்லூரியில் அவங்க ஜேபிஆருடைய மருமகன் வந்து அவங்க கட்சியில் இருக்காங்க. ஜேபிஆருடைய கல்லூரியில் மாணவர்களுடன் ஒரு கலந்துரையாடல். இப்போது நீங்கள் போய் ஒரு பொது இடத்துல மேடை போடுறது இல்லை பொது இடத்துல பிரச்சாரம் பண்ணால் ஒரு சிக்கல் வருதுல்ல, அதை தவிர்ப்பதற்காக கல்லூரி கல்லூரியாக vijay போய் கலந்துரையாடல் செய்ய போகிறார். அதோட முதல் கட்டமாக ஜேபிஆர் கல்லூரியில் அடுத்த வாரம், தேதி இன்னும் முடிவால, இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு ஒரு மழை பெஞ்சால் ஒரு தேதி மாறலாம். அங்கே போய் மாணவர்களோடு கலந்துரையாடல். இதுக்கு மாணவர்கள் எப்படி ஒப்புதல் கொடுக்க போகிறாங்கன்னு தெரில. மேனேஜ்மெண்ட் கூப்பிட்டா ஆடிட்டோரியத்தில் மாணவர்கள் வந்து உட்காருவாங்க. ஆனால் vijay பேசினால் vijay பார்க்கிற ஆர்வத்தில் அவங்க ஓட்டு போடுறாங்க, ஓட்டு போடல, vijay நம்ம கல்லூரிக்கு வருகிறார், அவர் ஏதோ மோட்டிவேஷன் ஸ்பீச்சாக பேச போகிறார், கிடையாது, அரசியல் தான். இது ஒரு பெரிய சர்ச்சையாக போகிறது. ஆனால் இந்த கல்லூரிக்குள் போய் மாணவர்களை கவர்ந்து இழுக்கிற ஒரு திட்டத்தை யாரோ ஐடியா கொடுத்துருக்காங்க. அந்த திட்டத்துக்கு களம் இறங்கிட்டார். முதல் கல்லூரி ஜேபிஆர் கல்லூரி.
இல்லை, இந்த ஜேபிஆர் கல்லூரி நிகழ்ச்சின்றது வந்து அரசியல் நிகழ்ச்சிக்காகவா, இல்லை ஒருவேளை ஜனநாயகன் படம் ஏதாவது ஆடியோ லான்ச்சு இல்லை ட்ரெய்லர் ரிலீஸ் அந்த மாதிரி ஏதாவது ஒரு கான்செப்டும் வச்சுருக்காங்களாங்க?
இல்லை, ஜேபிஆர் கல்லூரியில் வந்து vijay பேசுவது அரசியல் நிகழ்ச்சி தான், அரசியல் கலந்துரையாடல் தான். அதாவது இவர் பேசுவார், அவங்க கேள்வி கேட்பாங்களான்னு தெரியாது, இவர் பேசிட்டு கிளம்புவார். ஆனால் ஜனநாயகனுடைய ஆடியோ லான்ச்சு சத்தியமாக தமிழ்நாட்டில் இல்லை.
வேற எங்கே சார் இருக்க போகுது?
அது வந்து வேறு ஸ்டேட்டு இல்லைன்னா வேறு நாடு, ஒன்று மலேசியா இல்லை துபாய், சிங்கப்பூர் ஒன்று. அப்படி இல்லைன்னா அவருக்கு என்ன ஐடியா கொடுத்துருக்காங்கன்னா, கேரளாவுக்கு போங்க, நீங்கள் இது வரைக்கும் அரசியல் கட்சி தொடங்கிய பிறகு இன்னும் கேரளாவுக்கு போகலை, கேரளாவுக்கு போயிட்டு அங்கே ஜனநாயகன் ஆடியோ கேசட்டை லான்ச் பண்ணுங்கள், இன்னும் ஒரு பெரிய உங்களுக்கு பரபரப்பு கிடைக்கும், வரவேற்பு கிடைக்கும். இப்போ வந்து காங்கிரஸ் அங்கே போகிறதா வேண்டாமன்னு ஒரு குழப்பத்தில் இருக்காங்க. கேரளாவில் போனீங்கன்னா அவங்க கேரளாவுக்கு கிடைக்கிற மாஸ் அதை பார்த்துட்டு இன்னும் உங்களுக்கு பெரிய உங்களுக்கு ஒரு பவர்ஃபுல் கரிஸ்மேட்டிக் வந்து கிடைக்கும் இந்திய அரசியலில். காங்கிரஸ் தேர்தலுக்கு பிறகு காங்கிரஸுக்கு ஒரு பலத்த அடி, vijay பக்கம் போகிறதா வேண்டாமா? அதாவது எஸ்ஐஆர் திட்டத்திற்காக ராகுல் காந்தி டெல்லிக்கு எல்லா தலைவரும் கூப்பிட்டுருக்காரு. உடனே நம்ம மீடியா மக்கள் போடுறாங்க, விஜயுடன் சேருவதா இல்லையா என்பது குறித்து ராகுல் விவாதிக்க போகிறார். அந்த மாதிரி எந்த திட்டமும் ராகுல் காந்தி கிட்ட கிடையாது. ஆனால் நம்ம மக்கள் ஏற்றி விடுறாங்க. அதனால் vijay வந்து கேரளாவுக்கு போனாலும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
சார், அதிமுக முன்னாள் அமைச்சர் ஆர்பி உதயகுமார், தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா இவங்க சந்திப்பு இருக்குதே, இது இந்த கூட்டணிக்கான ஒரு சந்திப்பா இல்லை வேறு ஏதாவது அரசியல் கடந்த விஷயங்களா?
அரசியல் தான், சும்மா வெளிப்படையாக வெளி சொல்ல முடியாது என்ன நடந்ததுன்னு.
பிரேமலதாவை ஏன் சந்தித்தீர்கள் என்று ஆர்பி உதயகுமார்கிட்ட கேட்கும்போது அவங்களுடைய தாயார் வந்து காலமாகிட்டார், மதுரைக்கு பல்வேறு நிகழ்ச்சிகளுக்காக வந்திருந்த பிரேமலதா அவர்களை துக்கம் விசாரிப்பதற்காகத்தான் போய் நான் சந்தித்தேன்னு சொல்லி ஆர்பி உதயகுமார் சொன்னார். அது உண்மை அல்ல. துக்கம் விசாரித்தது அதில் ஒரு சின்ன ஒரு காரணமாக இருக்கலாம், ஆனால் முழுக்க அரசியல். இந்த அம்மா கிட்ட என்னங்க முடிவு பண்ணியிருக்கீங்க, ஜனவரி மாதம் தானா இப்படிலாம் கேட்குறேன். நீங்கள் உடனே இங்கே வரணும், லேட் பண்ணாதீங்க. ஜனவரி மாதம் முடிவு சொல்லணும்னா சொல்லாதீங்க. உங்களுக்கு தேவையானதை அண்ணன் edappadi யார் செய்வார். நீங்கள் மார்ச் மாதம் கொடுப்பதாக அறிவித்த அந்த எம்பி சீட்டு உறுதியாக அதை உறுதிப்படுத்துங்க. அடுத்து எம்எல்ஏ சீட்டு முப்பது சீட்டு வேணும். என்னங்க முப்பது கேட்குறீங்க? சரி முப்பது வேண்டாம், பேசி குறைச்சிக்கலாம். ஒரு இருபது இல்லை இருபத்தி ரெண்டாவது எங்களுக்கு வேணும். முப்பது கேட்போம், இருபது இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணில் முடிங்க. ஒரு எம்பி இருபத்தி மூன்று தொகுதிகள் வேண்டும். இது அத்தனைக்கும் செலவும் செய்யணும் எல்லாம் கேட்டிருக்காங்க. அரசியல் இல்லாமல் இல்லை, இந்த டிமாண்டை வச்சு தான் வந்துருக்காங்க.
இதை கேட்டுக்கொண்டு ஆர்பி உதயகுமார் உற்சாகமாயிட்டாரா?
எப்படி உற்சாகமாவார்? நீங்கள் ஆறா ஏழா எட்டான்றதுலே இன்னும் வந்து உறுதியாக சொல்ல முடியாத அளவுக்கு தான் அதிமுக இருக்கும். ஏன்னா சொன்ன மாதிரி எத்தனை தொகுதி இடம் கொடுத்தாலும் அதுக்கு செலவு செய்ய வேண்டிய கட்டாயம் அதிமுக தான். ஒரு ராஜ்யசபா எம்பி அறிவிச்சிட்டாங்க, அது உறுதியாக வந்து கிடச்சிடலாம். ஆனால் இந்த முப்பது சொல்லி இந்த இருபது இருபத்தி அஞ்சுக்குள்ளே முடிக்கிறதுன்றது பெரிய கஷ்டம். செலவும் செய்யணும், மகிழ்ச்சியெல்லாம் இருக்க முடியாது. ஆனாலும் தேமுதிக அதிமுகவோட இருப்பதற்கு முயற்சிப்பது வந்து ஒரு நல்ல வேலை தான். முதல்ல தொடங்கியிருக்காங்க. அந்த வகையில் ஆர்பி உதயகுமாருடைய முயற்சி, இல்லை edappadi சொல்லி தான் செஞ்சுருப்பார். பட் இது வந்து ஓரளவுக்கு அரசியல் ரீதியான ஒரு நல்ல விஷயம், தொடக்கம் தான்.
நன்றி.
நன்றி.